MKM Santhosh மாடுப்பா. அருமையான மாடு, சூப்பர் மாடியா. மாடு வெற்றி பெற்றது. தமிழ் சேதுராமன் பேரன் MRV groups மாடுப்பா. மாடு வெற்றி பெற்றது, சூப்பர் மாடு வெற்றி பெற்று போங்க பிரதர். ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். ஏற்கனவே இந்த மாடு தொத்தலா இருக்கு, நீங்க ரெண்டு பேரும் பிடிச்சி அமுக்குறீங்க. மாடு வெற்றி பெற்றது. பொங்கல் காசு இருக்கு, வாதி விளையாட மாட்டேங்களாம். மாடு வெற்றி. அடுக்க பாண்டி மாடு, சோழி ராஜா, சோழி ரவி சர்மா அந்த மாடுப்பா. சூப்பர். ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். அழகுடா, அற்புதமான சூப்பர் மாடு, சூப்பர் வீரர், வீரர். எல்லா மாட்டுக்கும் தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பா. தொட்டு பாரு, புடிச்சு பாரு. ஒத்தால் இப்படி கொத்தா பிடிக்கும், ஒத்தையா பிடி. பிடிக்கிறாள் பிடிச்சுக்க, பிடிக்காத பிடிச்சுக்க, மத்தால தொந்தரவு பண்ணாத. அழகுடா தம்பி, அற்புதம்டா. எங்க போய் இருந்தாப்ல திடீர்னு இந்த புடி பிடிக்கிற. ஐயோ அப்பா, அருமையான காளை. இந்த தும்முனையும் நல்லா பிடிக்கிறாப்ல எங்க. ஐயோ அப்பா, சூப்பர் மாடு, சூப்பர் வீரர். இந்த மாடு இதுக்கு மேல பிடிக்க முடியாது. வீரருக்கு வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றது. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள் மட்டும். அழகுடா, அற்புதம்டா, அருமையான வீரர், சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றதுப்பா.
மாட்டுக்காரர் அடிக்காதப்பா. ஹலோ.
அடுத்து வர்ற மாடு ஒரு ஆள், ஒரு ஆள், சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. ஒரு அண்டா, ஒரு குக்கர். சடையாண்டி கோயில் மாடு ராமு, சடையாண்டி கோயில் மாடு ராமு. புடிச்சு பாரு, தொட்டு பாரு. ஒரு அண்டா. MP ambulance சொல்லுங்க ஒரு அண்டா. மகேந்திரா ஃபேன் சொல்லுங்க ஒரு ஃபேன். ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள் மட்டும், ஒரு ஆள் மட்டும் பிரதர், மத்தாள் விட்டுருங்க பிரதர். வாழ்த்துக்கள், பொங்கல் வாழ்த்துக்கள். புடிச்சு பாரு, தொட்டு பாரு. தெற்கு மண்டல தலைவர் முகேஷ் சர்மா வழங்கும் ஒரு அண்டா. மாண்புமிகு அமைச்சர் வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவு அமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு. புடிச்சு பாரு, தொட்டு பாரு, தொட்டு பாரு. வீரரா காலையும் பார்த்துடலாம். ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். மாடு வெற்றி பெற்று இடையில பிடிக்கும். PTR Palanivel Thiagarajan அமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு. கட்டிக்குளம் பெரிய செல்வம் அமர் பிரதர்ஸ் மாடு சுண்டுப்பா. அமர் பிரதர்ஸ் மாடுபிடி வீரர் சுண்டு. புடிச்சு பாரு, தொட்டு பாரு. சுண்டு சுண்டு இருக்கிற ஒரு ஆள் மட்டும். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா. எலக்ட்ரிக்கல் மதுரை கம்பெனி வழங்கும் ஒரு அண்டா. கொம்ப பிடிக்காதீங்க பிரதர். அருமையான காளை, அருமையான வீரர். எனக்கு அந்த புடி பிடிக்கிறாப்ல. ஐயோ அப்பா, வீரர் வெற்றி பெற்றார். கைத்தட்டி உற்சாகப்படுத்த.
இந்த மாட்டிற்கு திருப்பரங்குன்றம் சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் ராஜன் செல்லப்பா வழங்குவோர் அண்டா.
சத்தமா கேட்கல, கேட்கல. அவனியாபுரமே அதிரணும்.
அந்த அண்டா கொடுங்கப்பா. ஆகா.
மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன். ஒரு ஆள் மூக்கணாங்கயிறு அவுக்கல பிரதர், விட்டுருங்க பிரதர். அவுத்தாச்சு பிடிங்க. ஒரு ஆள் மட்டும் பிரதர். அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. தொட்டு பாரு.
இடையில பேச நான் பிடிக்கிறேன். புடிச்சு பாரு, தொட்டு பாரு. அங்காள பரமேஸ்வரி கோயில் மாடு நத்தம் பாத்தி. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும் பிரதர். அழகுடா, அற்புதம். விட்டாது, நல்லா பிடி தம்பி. மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிகவரித்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு. மாடு வெற்றி. பி வி ராஜன் செல்லப்பா சட்டமன்ற உறுப்பினர் வழங்கும் அண்டா. ஏ மாண்பு அமைச்சர் PTR Palanivel Thiagarajan வழங்கும் தங்க காசு. போத்தீஸ் வழங்கும் பட்டு புடவை. புடிச்சு பாரு. பி வி ராஜசத்தியன் வழங்கும் ஒரு அண்டா. ஓம் சாய் பிரமோட்டர்ஸ் வழங்கும் ஒரு டேபிள் ஃபேன். புடிச்சு பாரு, தொட்டு பார். ஒரு நிமிஷம். எஸ் ஆர் கோபி தொட்டு பார். வாடா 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 தங்க பிள்ளை வாடா. சூப்பரா போதியா. கொம்பு ரெண்டு வீச்சருவ பக்கத்துல NS Pranav மாடு. அருமையான மயிலக்கால, அருமையான வெள்ளை மேல சூப்பர் மாடு நினைக்குது. அருமையான மாடு. தொட்டு பாரு, தொட்டு பாரு. ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். அருமையான மாடு. ஒரு அண்டா, ஒரு குக்கர், ஒரு டேபிள் ஃபேனு. MP ambulance வழங்கும் ஒரு அண்டா. பி வி ராஜசெல்லப்பா வழங்கும் ஒரு 500. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். அழகு. ஒரு ஆள் மட்டும். ஒரு ஆள் விட்டுருங்க பிரதர், விட்டு தம்பி. மாடு வெற்றி பெற்றது. ரெண்டு பேருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். மாட்டுக்கு அண்டா கொடுத்துட்டு மாடு ரிட்டன், மாடு ரிட்டன். வீரபாண்டி வீரபரமாந்த வாழ்த்துக்கள் அந்த அம்மாவுக்கு. மாடு சூப்பர். பத்திரப்பதிவு மற்றும் வணிகவரித்துறை அமைச்சர் வழங்கும் மாடு எந்த மாடு விளையாண்டாலும் தங்க காசு இருக்கு. மாடு எந்த மாடு விளையாண்டாலும் பத்திரப்பதிவு மற்றும் வணிகவரித்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு. எந்த மாடு விளையாண்டாலும் வந்து வாங்கிக்கலாம். விளையாடுற மாட்டுக்கு குடி பாரு. உள்ள நிக்கிற மாடு சூப்பர் மாடு. குட்டை மகன் ஜெமின் சிவா மாடு. தொட்டு பாரு. ஒத்தால் பிடி, கொத்தா பிடிக்காம ஒத்தையா பிடி. மாவட்ட நிர்வாகம், மாநகராட்சி நிர்வாகம் சூப்பரா அருமையா அழகா நடத்திட்டு இருக்காங்க.
மாட்டுக்காரர் வந்து கயிறை கொண்டு
சிறப்பான ஜல்லிக்கட்டு. மாவட்ட நிர்வாகத்துக்கும் மாநகராட்சி நிர்வாகத்துக்கும் மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றி. தமிழருடைய பாரம்பரியம் கலாச்சாரம் வெளிநாட்டிலும் ஒழித்துக் கொண்டிருக்கிறது.
மாட்டுக்காரர் கயிறை கொண்டு வா, கயிறை கொண்டு வா.
தமிழருடைய கலாச்சாரமும் பண்பாடும் நம்முடைய அவனியாபுரத்திலே காளையும் காளைகளும் துள்ளி குதித்துக் கொண்டிருக்கிறார்கள். தொட்டு பாரு. ஒரு ஆள் மட்டும். அழகா சூப்பர். ஒரு ஆள் மட்டும் பிரதர், ஒரு ஆள் மட்டும் தான் பிரதர். ரெண்டு பேரும் ரொம்ப தூரம் போயிட்டீங்க. மாடு தான் பரிசு. மாடு வெற்றி பெற்ற வீரர்கள் முயற்சி.